Suvenkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியனுடைய பறம்பு மலைக்கும் பாண்டியர்களின் தேசமான மதுரைக்கும் கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. சோழனினுடைய அவையிலையும் மதுரை எரிந்த கதையை பத்தி பாணர்கள் பாடுறாங்க. அப்போ செங்கன சோழன் தன்னுடைய தந்தையான சோழ வேலன் கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, நாட்டை ஆள்பவர்கள் காட்டை ஆள நினைக்கும் மூடத்தனத்தை சேரனும் பாண்டியனும் செய்யட்டும், நான் ஆள்வதற்கு பரம்புல எதுவுமே இல்ல, ஆனா அடையிறதுக்கு ஒண்ணு இருக்கு, அதை நான் அடைஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி சபதம் எடுக்கிறாரு. இதுவரைக்கும் போன பகுதியில பார்த்தோம். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில பார்க்கலாம். கபிலர் பறம்பு மலைக்கு வந்து தங்கி ரொம்ப நாள் ஆகி இருந்துச்சு. கபிலருடைய முகம் இவ்வளவு கலக்கத்தோட எப்பவுமே இருந்தது கிடையாது. முதிர்ந்த மரம் பட்டைய உதிர்க்கிற மாதிரி அனுபவத்தை உதிர்த்தபடி வானத்தை பார்த்து செழித்திருக்கக்கூடிய திருமுகம் தான் இந்த கபிலருடைய திருமுகம். தெளிவு கொண்ட அவருடைய சொற்கள் எந்த சூழலையும் மனதை துவள விடாது. ஆனா இப்ப நடந்த விஷயங்கள் எல்லாமே அவருடைய மனசுல ஆழ்ந்த குழப்பத்தை உருவாக்கி இருந்துச்சு. சொற்களை விட்டு விலகி அமைதியா இருந்தாரு. சொற்களின் மீது தன்னுடைய ஆசான் எவ்வளவு காதல் கொண்டவர் அப்படிங்கிறத பாரியினுடைய மகளான அங்கவை அளவுக்கு உணர்ந்தவர் பரம்புல யாருமே கிடையாது. எழுத கற்கும் வரை சொற்களின் வழியா உலகத்தை பார்த்து பழகுனவங்க எழுத கற்றதுக்கு அப்புறமாதான் உலகை விழுங்கி நகரும் ஆற்றல் சொற்களுக்கு உண்டு அப்படிங்கிறத உணர்வாங்க. அந்த ஆற்றலை உணர்த்திய ஆசான் சொற்களிடமிருந்து இவ்வளவு விலகி நிற்கிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது தெரியாம அங்கவை திகச்சு போய் நிக்கிறா. ஒரு பிற்பகல் நேரத்துல வேயப்பட்ட குடல்ல அங்கவையும் கபிலரும் உட்கார்ந்திருந்தாங்க. ஆசான் சொல்வத அங்கவை எழுதிக்கிட்டு இருந்தா. மன ஈடுபாடு இல்லாம சொல்லக்கூடிய ஒற்றை சொல் கூட ஒருத்தரை காட்டி கொடுத்துரும், இன்னொருத்தரால கண்டறியப்படும். குனிஞ்சு எழுதிட்டு இருந்த அங்கவை தலை நிமிரவே இல்லை. சொல்லப்பட்ட சொல்லின் வழியாக ஆசானின் எண்ணத்துக்குள்ள போக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தா அங்கவை. எழுத்து விட்டு வெளியே தான் அங்கவையினுடைய மனம் இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத கபிலருக்கும் தெரியும். ரெண்டு பேரும் தெரிஞ்சேதான் ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க.
குடிலின் மறைப்புக்கு பின்னால பறவையினுடைய கீச்சொலி கேக்குது. குனிஞ்சு எழுதிக்கிட்டு இருந்த அங்கவை நிமிர்ந்து பாக்குறா. அவளால குரலோசைய வச்சு பறவைய கணிக்க முடியல. திரும்பவும் ஒரு முறை கீச்சொலி கேக்குது. கழுத்தை நீட்டி பாக்குறா. ஆனா அது என்னன்னு தெரியல. வெளியே போனாதான் தெரிஞ்சுக்க முடியும் அங்கவை அப்படின்னு சொல்லி கபிலர் சொல்றாரு. ஆசான் சொல்லி முடிச்ச நிமிஷத்துல அவருடைய எண்ணத்தை பத்தி அங்கவை புரிஞ்சுக்கிறா. எழுந்தவ அப்படியே உட்கார்ந்துடுறா. கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிக்குது. ஆனா அவளால எதுவுமே பேச முடியல. அங்கவை ஏன் போகாம உட்கார்ந்துட்ட அப்படின்னு சொல்லி கபிலர் கேக்குறாரு. ஆனா அங்கவை கிட்ட இருந்து மறுமொழி எதுவுமே வரல. இதே மாதிரிதான் என்னாலும் போக முடியவில்லை அங்கவை அப்படின்னு சொல்லி கபிலர் சொல்றாரு. கொஞ்ச நேரம் அமைதிக்கு பின்னாடி மெல்லிய குரல்ல அங்கவை கேக்குறா, பரம்பில் இருந்து கொண்டு உங்களால கண்டறிய முடியாத உண்மை என்ன ஆசானே? இப்படி கேட்ட அங்கவை நிமிர்ந்து பார்க்கவே இல்லை. கலங்கிய கண் ஆசானுக்கு தெரிய வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறா அப்படிங்கிறது கபிலருக்கு நல்லாவே புரிஞ்சது. அப்போ கபிலர் சொல்றாரு, தேவவாக்கு விலங்குக்காக இவ்வளவு பெரிய முயற்சி ஏன் செய்யப்பட்டது? அப்பதான் தலை நிமிர்ந்து அங்கவை கபிலரை பாக்குறா. வைப்பூரும் அருகன் கொடியும் எரிந்த பின் பாண்டியன் அடுத்து என்ன செய்ய போறானோ? கண்ணிமைக்காம அங்கவை பார்த்துக்கிட்டே இருக்கா. இதே மாதிரி எண்ணற்ற கேள்விகளுக்கான விடை பரம்பை விட்டு வெளியில் போனால்தான் கிடைக்கும். ஆனா பாரிய பொறுத்த வரைக்கும் இந்த கேள்விகள் எதுக்குமே விடை தெரிய வேண்டிய தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவன். இந்த கேள்விக்கான விடை பரம்பின் எதிர்காலத்தோடு தொடர்புடையது. இதை அறிதல் அவசியம் அப்படின்னு சொல்லி கபிலர் சொல்றார். உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும் புலவரே. கட்டாயம் என்று கருதி இருந்தால் நீங்க போயிருப்பீங்க. போகாம இருக்க அதனினும் பெரும் காரணம் இருக்கணும். அதனாலதான் நீங்க பரம்பிலேயே தங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்றா. வியப்போட அங்கவைய பாக்குறாரு கபிலர். பார்க்கும் பொழுதே தலையசைத்து காரணம் உண்டு அப்படிங்கிறத கபிலர் தெரிவிக்கிறாரு. ஆனா என்ன காரணம் அப்படின்னு அங்கவை கேட்கல. ஆசான் தன்னுள்ளிருந்து வெளிவந்து கொண்டிருக்கிறார். அவர் நினைக்கும் சொற்களின் மேல் கால் பதித்து நடந்து வரட்டும் அப்படின்னு சொல்லி அங்கவை காத்திருக்கா. நான் வெளியே போறது பரம்புக்கு நல்லதல்ல அங்கவை. அங்கவைக்கு எதிர்பாராத சொல்லா இருந்துச்சு. இந்த சொல்லுக்குள்ள இருக்கக்கூடிய ஆழம் அவளுக்கு புரியல. கண்களை உருட்டியபடி கபிலரை பார்த்துக்கிட்டே இருக்கா. அப்போ கபிலர் சொன்னாரு, பரம்பினுடைய உள்ளடுக்குகளை பத்தி, எவ்வியூரை பத்தி, பாரிய பத்தி, இங்க இருக்கக்கூடிய வாழ்க்கைய பத்தி வேந்தர்களுக்கு எதுவுமே தெரியாது. இரவு நேரத்துல கூத்து நிகழ்த்தி செல்லக்கூடிய பாணர்களுடைய பார்வையில தான் அவங்க பரம்ப பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வியந்ததை, அறிந்ததை, உணர்ந்ததை பாடி திரிவதுதான் என்னுடைய தொழில். ஆனா என்னுடைய வாழ்வு முழுக்க வியந்து அறிந்து உணர்ந்தவற்றை விட பரம்பில் நான் உணர்ந்தவைதான் அதிகம். என்னுடைய மொழியே பரம்பினுடைய மொழியா மாறிருச்சு. என்னுடைய குரல் குறிஞ்சியின் குரலா மாறிருச்சு. இனி நான் பாடக்கூடிய ஒவ்வொரு பாடலும் பரம்பினுடைய பாடலாத்தான் இருக்க போகுது. நான் என்னை பரம்பனாகவே உணர்ந்து விட்டேன் அங்கவை அப்படின்னு சொல்லி அமைதியாயிடுறாரு கபிலர். அங்கவை கபிலரை பார்த்துக்கிட்டே இருக்கா.
அதுதான் என்னுடைய அச்சத்துக்கு காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லி கபிலர் சொல்றாரு. பறம்பினுடைய ஆற்றல் ஒவ்வொரு செடியிலும் கொடியிலும் மலையிலும் மடுவிலும் இருக்கிறது. நான் இங்க இருக்கக்கூடிய மனிதர்களை பாடாம இயற்கையை மட்டுமே பாடுனா போதும், எதிரிகளுக்கு அதை விட சிறந்த போர்க்குறிப்பு வேற எதுவுமே இல்லை அங்கவை அப்படின்னு சொல்லும் போதே அங்கவை உறைந்து போய் நிக்கிறா. பறம்பினுடைய வளமும் வாழ்வும் யாரையுமே மயக்கி இழுக்கக்கூடியது. அதோட என்னுடைய சொல்லும் சேர்ந்தா எழக்கூடிய ஆபத்து அளவிட முடியாததா போயிரும். ஆசையினுடைய நாக்குகள் பறம்பு நோக்கி என்றென்றும் நீள நான் சொல் தந்துவிடக்கூடாது அங்கவை. அதனாலேயே நான் வெளியேறி போக துணிவற்று இந்த இடத்திலேயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கபிலர் இப்படி சொன்னதும் அங்கவை முன்னாடி வந்து ஆசானினுடைய கால் பற்றி அமைதியா உட்கார்ந்திருக்கா. அவளினுடைய தலையில கை வைத்தபடி கபிலர் சொன்னாரு, என்னை அறியாமலே எனது மொழி பறம்பை காட்டி கொடுத்து விடுமோ என்று அஞ்சுகிறேன் அங்கவை. இனி பறம்பை விட்டு என்னால் வெளியே செல்ல முடியாது மகளே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு. சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி தொலைவுல இருந்து யாரோ வர்றது தெரியுது. யாரு அப்படிங்கிறத எந்திரிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கவை எந்திரிக்கிறா. கலக்கத்துல இருந்து மீள முடியாம கண்மூடி திறக்கிறாரு கபிலர். கபிலர் கண்ணை திறக்கும் போது எதிரில வந்து நிக்கிறாரு பாரி. முகம் முழுவதும் அப்படி ஒரு மகிழ்ச்சி பாரிக்கு. பூத்து குலுங்கக்கூடிய மலர் போல புன்னகைத்தபடி உள்ள வந்து நிக்கிறாரு பாரி. அமர்ந்திருந்த கபிலரை கையை பிடிச்சு கூட்டிட்டு போய் வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு. பாரியோட முகத்துல இவ்வளவு மகிழ்வை பார்த்து நீண்ட நாள் ஆகிருச்சு அப்படின்னு அங்கவை நினைச்சா. கபிலருடைய முகத்துல அளவு கடந்த கவலைய பார்த்துக்கிட்டு இருந்த அங்கவை அதுக்கு நேரெதிரா எல்லையில்லாத மகிழ்வோடு வந்து நிற்கக்கூடிய தந்தைய பார்த்து திகச்சு போய் நிக்கிறா. வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி கபிலரோட கையை பிடிச்சு கூட்டிட்டு போறாரு பாரி. அங்கவைய வர சொல்லி அவர் சொல்லவே இல்லை. அதனால அங்கவை குடில்லையே உட்கார்ந்துகிட்டா. கபிலருக்கு காரணம் எதுவுமே புரிபடல. பார்த்துக்கிட்டு இருந்த அங்கவை கொஞ்ச நேரம் கழித்து கபிலரை மாளிகைக்கு அழைத்து செல்லாமல் காட்டுக்குள்ள ஏன் கூட்டிட்டு போறாரு, முக்கியமான வேட்டை ஏதாவது கிடைச்சிருக்குமா அப்படின்னு சிந்தனையில உறைஞ்சு போய் உட்கார்ந்திருக்கா. பாரி உற்சாகம் குறையாம கூட்டிட்டு போனாரு. பாரிய பார்த்தபடியே நடந்துகிட்டு இருந்தாரு கபிலர். முகம் ஏன் இவ்வளவு கவலையா இருக்கு அப்படின்னு கேட்டபடியே முன்னாடி நடக்கிறாரு பாரி. அளவற்ற மகிழ்வோட இருக்கக்கூடிய ஒருத்தங்கிட்ட கவலையை எப்படி பகிர்ந்து கொள்வது? கபிலர் சொல் எதுவும் இல்லாம அமைதியா போனாரு. மாறுபட்ட இரண்டு உணர்ச்சிகள்ல ஒன்றிலிருந்து இன்னொன்றுக்கு தாவ சட்டுன்னு மொழி கை கொடுக்கிறது இல்ல. மொழி வலிமையற்று இருக்கக்கூடிய இடத்துல நின்னு பேசுறதுதான் புலவனின் ஆற்றலா இருக்கு. ஆனா அந்த ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய மனநிலையில கபிலர் இப்ப இல்ல. அமைதியா வரக்கூடிய கபிலரை பார்த்து பாரி கேக்குறாரு, பகிர்ந்து கொள்ள முடியாத கவலையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி. இல்லை அப்படின்னு சொல்லி அமைதியா நடக்கிறாரு. ஆனா அந்த சொல் தொடராம நின்னுகிட்டு இருந்துச்சு.
எவ்வியூரோட நாகப்பச்சை வேலியை கடந்து உட்காட்டுக்குள்ள நுழைகிறாங்க. செடி கொடிகளை விலக்கி முன்னாடி நடக்கிறாரு பாரி. மெல்லிய குரல்ல கபிலர் பேச தொடங்குறாரு. நாள் தவறாம கூத்து நடக்குதே, அதுல என்ன நடக்குதுன்னு நீ கவனிச்சியா பாரி? கூத்து களத்துல எவ்வளவோ நடக்குது, நீங்க எதை சொல்றீங்க? கபிலர் திரும்பவும் அமைதியாகிறாரு. அறியாமல் பேசுபவன் கிடையாது பாரி, ஆனா அறிந்தவனை போல அவன் பேச்சு கிடையாது. என்ன சொல்றது அப்படின்னு சிந்திச்சபடியே கபிலர் நடக்கிறாரு. பாணர் கூட்டத்துக்குள்ள பாட தெரியாதவனும் இருக்கான், இசைக்கருவிகளை வாசிக்க தெரியாதவனும் நடுவுல பயிற்சியே இல்லாதவனும் கூட வர்றான் அப்படின்னு சொல்லிய கபிலர் கொஞ்சம் தயக்கத்தோட சொன்னாரு. கூத்து நடத்த வரும் பாணர் கூட்டத்துல ஒற்றர்கள் நிறைய பேர் வராங்க பாரி. முன்னாடி நடந்துகிட்டு இருந்த பாரி சொன்னாரு, பரம்பு நாட்டை இந்த வழி இல்லாம வேற எந்த வழியில அவங்களால வேவு பார்க்க முடியும்? அதனால கூத்து கலைஞர்களோட ஒற்றர்கள் எல்லா காலங்களையும் வந்துகிட்டே தான் இருக்காங்க புலவரே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால ஆபத்து எதுவும் வந்துராதா? தெய்வத்தின் உருவில் எதிரி வந்தால் வணங்கித்தானே ஆக வேண்டும் புலவரே அப்படின்னு சொல்லி சொல்றாரு பாரி. பாரியனுடைய இந்த சொல்லால ரொம்பவே உடைஞ்சு போயிடுறாரு கபிலர். முன்னாடி நடந்து செல்லக்கூடிய பாரிய பின்தொடர முடியல. வாழ்வினுடைய பாதை அவ்வளவு செழிப்புற்றிருந்தது பாரிக்கு. செழிப்பே இருந்தாலும் மரித்து கிடக்கக்கூடிய கொடிகள் இடையூறாகத்தானே இருக்கும். கபிலருடைய கண்களுக்கு மரித்து கிடக்கக்கூடிய கொடிகள் தான் தென்பட்டுச்சு. கலைஞர்கள் என்ன செய்வார்கள்? அதிகாரத்துக்கு அஞ்சி அவங்கள உடனழைத்து வருகிறார்கள். ஒற்றர்களும் கூட வர்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுதான் என்னுடைய வீரர்கள் பரம்புக்குள்ள அவங்கள கூட்டிட்டு வராங்க. பச்சை மலையினுடைய எல்லா மடிப்புகளின் வழியாவும் ஒற்றர்களை என்னுடைய வீரர்கள் அழைத்து வந்துகிட்டே தான் இருக்காங்க. அப்படி இருந்தும் எவ்வியூருக்கு போகக்கூடிய வழி குறிப்பை சொல்ல பாண்டியனால முடியல. பாத்தீங்களா? காலம்பன் தன்னுடைய முன்னோர்கள் சொன்ன குறிப்பின் வழியில தான் இங்க வந்து சேர்ந்திருக்காரு. கபிலருக்கு என்ன சொல்றது அப்படின்னே தெரியல. அப்ப பாரி சொன்னாரு, நாட்டை பிடிக்கக்கூடிய முறையில காட்டை பிடிச்சிட முடியாது. நாட்டுலதான் வழித்தடம் பாதையா இருக்கு. காட்டின் வழி மரமாகவும் பாறையாகவும் அருவியாகவும் தான் இருக்கு. மூன்று கருங்காலி மரத்து பக்கத்துல ஒரு செங்கடம்பு இருந்துச்சு அப்படின்னா அது காலடி கவட்ட கொள்ளும். அதாவது முச்சந்தி அப்படின்னு பொருள். அது யாருக்கு புரியும்? இயற்கையா முளைக்காத வகையில முளைச்சிருக்கக்கூடிய தாவரங்களை இயற்கை அறிந்த ஒருவனாலதான் கண்டறிய முடியும். வண்டி சாலை பற்றிய மனித அறிவு சில தலைமுறைகளுக்குத்தான் சொந்தம். ஆனா காட்டுப்பாதை பற்றிய மனித அறிவு எண்ணிலடங்காத தலைமுறைகளின் சேர்மானம். அது ஒற்றன் வந்து போகும் ஒற்றை பயணத்துல ஒருபோதும் அடைபடாது. பேசியபடி வேகம் குறையாம நடந்துகிட்டே இருந்தாரு பாரி. கபிலரும் பின்னாடி போய்கிட்டே இருந்தாரு.
வேந்தர்களின் வழியா அரசாட்சியினுடைய இலக்கணங்களையும் வழிமுறைகளையும் அறிந்த வாழ்வு கபிலருடைய வாழ்வு. அதுக்கு நேர்மாறா குல சமூகத்தின் மன ஓட்டத்தின் வழியா புரிஞ்சுக்கிறது எளிய முயற்சி கிடையாது. ஆனாலும் விடாது முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாரு கபிலர். அகில் மரத்தின் முடிச்சிட்ட வேர்கள் வழித்தடத்தின் குறுக்க இருந்துச்சு. அதை கவனமா தாண்டின பாரி கபிலருடைய கால்கள் தடுக்கிற கூடாது அப்படின்னு சொல்லி கபிலருக்கு உதவி செய்யறாரு. பாரியினுடைய தோள்களை பிடித்தபடி வேர் தட்டாம கால் தூக்கி வைக்கிறாரு கபிலர். இதுவரைக்கும் பறம்பின் மீதான எல்லா தாக்குதலுக்கும் பின்னாடியும் கூத்துக்கு வந்து போன ஒற்றன் தான் இருக்கான். என்னுடைய முதற் போருக்கே கூத்துக்களந்தான் காரணமா அமைஞ்சது அப்படின்னு சொல்லி பாரி சொல்றாரு. பாரி முதல்ல நடத்திய போர் சேரனுக்கு எதிரானது. அந்த போர்ல தான் உதியஞ்சேரலினுடைய தந்தை செம்மாஞ்சேரலினுடைய தலையை வெட்டி எறிந்தான் அப்படின்னு பலரும் சொல்ல கேட்டிருக்காரு கபிலர். ஆனா அந்த போர் ஒரு கூத்துக்களத்துல இருந்துதான் தொடங்குச்சு அப்படின்னு கேட்டறியாத ஒரு விஷயமா இருந்துச்சு. பாரியின் தோள் மீது இருந்த கைய இறுக பிடிச்சுக்கிறாரு கபிலர். தோழனின் மொழிய அறியாதவனா பாரி? செம்மாஞ்சேரலின் தலையை வெட்டிய கதையை பத்தி கபிலருக்கு பாரி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. கதை வழக்கம் போல முருகன் கிட்ட இருந்துதான் தொடங்குச்சு. பாரி முருகனின் பெயரை உச்சரித்தபடியே முன்னாடி நடக்கிறாரு. கபிலருக்கு தொடக்கமே வியப்பா இருந்துச்சு. இந்த கதையில முருகன் எப்படி வந்தான் அப்படின்னு சிந்திக்க தொடங்கின நிமிஷமே பாரி கேக்குறாரு, முருகன் தன்னுடைய காதலின் பரிசா எவ்விக்கு ஒரு பூண்டு கொடுத்தானே, அது என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. கபிலர் விடையில்லாம நின்றுட்டு இருந்தாரு. நாக்கருத்தாம் புல் விளைஞ்சு கிடந்த நிலத்தை கடந்தப்போ நீலன் சொன்ன கதை தான் இது. தனைமைக்கு மூலிகைய கொடுத்தபடி கதையை தொடங்கி அவன் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தான். முருகனையும் வள்ளியையும் சந்தன வேங்கையில அமைக்கப்பட்ட பரன்ல தங்க வச்சு ஊர் வந்து சேர்ந்தான் எவ்வி. தன்னுடைய கையில இருந்த பூண்டு போன்ற ஒரு பொருளை பைங்குடத்துல போட்டதும் அது கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சது. அந்த நீர் பழச்சாறு போல நுரை பொங்கி இருந்துச்சு. அதை அருந்தியவங்க வாழ்வுல அது வரைக்கும் காணாத சுகத்தை கண்டாங்க. திரும்ப திரும்ப வாங்கி பருகி பருகி மயங்கி சரிஞ்சாங்க. அவங்க பருகுனப்போ சிந்திய துளியின் வாசனைய நுகர்ந்தே மலையெல்லாம் இருந்த பாம்புகள் அந்த புதருக்கு வந்து சேர்ந்துச்சு அப்படின்னு நீலன் சொன்ன கதைய கபிலர் பாரிக்கிட்ட சொல்றாரு. கார்த்திகையினுடைய கதைய சொல்வதற்காக சந்தன வேங்கையில இருந்து மறுபகல் கீழிறங்கிய வள்ளி முருகனின் கதைய சொன்ன பாரி இப்போ எவ்வியின் வழியா மீதி கதைய தொடங்கினாரு. அந்த பூண்டை பைங்குடத்துல போட்டு நாட்கணக்குல ஊரே குடிச்சிருக்கு. அது வரைக்கும் மனுஷங்க அனுபவித்திராத மயக்கத்தையும் இன்பத்தையும் அந்த பூண்டு பானம் கொடுத்திருக்கு. பைங்குடத்துல நீர் தீர தீர மீண்டும் மீண்டும் நீர் ஊற்றி அந்த பானத்தை குடிச்சிருக்காங்க. அந்த பூண்டு கொஞ்சம் கொஞ்சமா நீர்ல கரைஞ்சு மூணு வாரங்களுக்கு அப்புறமா முழு முற்றா நீர்ல மறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி பாரி சொல்றாரு.
அது என்ன பூண்டு, அது எங்கதான் இருக்கு அப்படின்னு கேக்குறதுக்காகவே அதுக்கப்புறம் முருகன் வள்ளிய தேடி பல காலம் அலைஞ்சிருக்கான் இந்த எவ்வி. காலங்கள் ஓடியும் அவங்கள காணவே முடியல. ஆனா அந்த பூண்டு பானத்தை மறக்கவே முடியல எவ்விக்கு. வாழ்க்கையில எப்பொழுதாவது அது போன்ற பானத்தை அருந்தி விட மாட்டோமா அப்படின்னு எவ்வி மட்டும் கிடையாது, ஊர்ல இருந்த எல்லா ஆண்கள் பெண்கள் எல்லாருமே ஏங்கி கிடந்திருக்காங்க. எவ்வியூர் உருவாக்கப்பட்ட கொஞ்ச காலத்திலேயே எவ்வி இறந்து போயிட்டான். அதுக்கப்புறமா ஒரு மழைக்காலம் முடியும் போதுதான் இது நடந்திருக்கு புலவரே. சோமக்கிழவி காட்டுக்குள்ள கிழங்கு தேடி போயிருக்கா. பகல் முழுவதும் அலைந்த களைப்புல நாங்கள் மரத்தினுடைய நிழல்ல அமர்ந்து இளைப்பாரி இருக்கா. உச்சி பொழுது வேற அது. எல்லா இடத்துலயும் வெயில் அதிகமா இருந்துச்சு. அப்போ நிழல்ல இளைப்பாறிட்டு இருந்தப்போ தொலைவுல பன்றிகளோட கூட்டம் ஒண்ணு நிலத்தை அகழ்ந்து கிழங்குகளை சாப்பிட்டு இருந்திருக்கு. நாங்கள் மரத்தின் அடிவாரம் உட்கார்ந்து இளைப்பாறியபடியே உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க. கொஞ்ச நேரத்துல எங்கேயோ இருந்து மணம் வீசி இருக்கு புலவரே. அந்த வாசம் அந்த கிழவிய மயக்கம் கொள்ள வச்சிருக்கு. மயக்கம் தெளிய முடியாத ஆழத்துக்கு அவளை கூட்டிட்டு போயிருக்கு. சட்டுன்னு பொறி தட்டுன மாதிரி ஞாபகம் வருது. இது ஏற்கனவே நம்ம நுகர்ந்த மனமாச்சே, ஆனா எங்க எப்போ அப்படின்னு தான் நினைவுக்கு வரவே இல்லை. திரும்ப திரும்ப நினைவு கூர்ந்த போதுதான் அது எவ்வி கொண்டு வந்து கலக்கி கொடுத்த அந்த பூண்டு பானத்தின் மனம் அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வருது. நாட்கணக்குல ஊரே உட்கார்ந்து குடிச்சு குடிச்சு தீத்தோமே, அந்த மனம் அப்படிங்கிறது நினைவுக்கு வந்த நிமிஷம் சோம கிழவிக்கு மகிழ்ச்சி தாங்கவே இல்லை புலவரே. நிழல்ல இருந்து எந்திரிச்சப்போ கண்கள்ல கண்ணீர் பெருகி நிக்குது. அந்த வாசத்தை திரும்பவும் நுகர வேண்டும் என்று அவ்வளவு ஆசைப்பட்டான் எவ்வி. ஆனா அவன் இன்னைக்கு உயிரோட இல்லையே அப்படின்னு சொல்லி சோம கிழவி ரொம்ப வருத்தப்பட்டான். அவன் கொண்டு வந்து கொடுத்தனால தானே இந்த வாசத்தையே நாம நுகர்ந்தோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே எந்த இடத்துல இருந்து இந்த வாசம் வருது அப்படின்னு சோம கிழவி தேட தொடங்குனா. செடி கொடி மரம் அப்படின்னு எல்லா இடத்துலயும் அண்ணாந்து பாத்துக்கிட்டே இருந்தா. எங்கிருந்து வாசம் வருது அப்படின்னு அவளால கண்டுபிடிக்கவே முடியல புலவரே. காத்து வீசும் போது அந்த வாசம் வருது, காத்து நின்னதும் அந்த வாசம் அறுபட்டு போயிருது. எங்கேயோ தூரத்துல இருந்து அந்த வாசம் வருது அப்படின்னு சொல்லி அந்த பாதையை நோக்கி சோமக்கிழவி போயிருக்கா. அவ்வளவு நேரமும் கிழங்குகளை மண்ணு கிளறி மேய்ஞ்சுகிட்டு இருந்த பன்னி கூட்டம் இப்போ அந்த இடத்துல இல்ல. ஆனா தேனியும் வண்டு எல்லாம் பெரும் கூட்டமா அந்த இடத்தை மொக்க தொடங்கி இருக்கு. சோம கிழவி பக்கத்துல போய் பாத்திருக்கா. மண்ணுக்குள்ள கிழங்கு வடிவத்துல ஏதோ ஒண்ணு இருந்திருக்கு. கையில எடுத்து அதை எடுத்து பாத்திருக்கா. அந்த பூண்டோட வாசம் எவ்வி கொண்டு வந்து நீர்ல கலக்குன ஊரே குடிச்ச அந்த பூண்டோட வாசம் தான். பல வருஷத்துக்கு அப்புறமா அதை தேடி கண்டுபிடிச்ச மகிழ்வுல ஓடோடி வந்து ஊர்ல வந்து கொடுத்திருக்கா. பைங்குடத்துல அதை போட்டிருக்காங்க. நீர் கலங்கி பல சாராயிருக்கு. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் குடிக்க தொடங்கி இருக்காங்க. ஊரே நாட்கணக்குல குடிச்சிருக்கு பாருங்களேன். இந்த பானம் கிடைக்காதா அப்படின்னு எவ்வி எத்தனை முறை புலம்பி இருப்பான். அதை குடிச்ச எல்லாருமே வாழ்க்கையில இன்னொரு முறை குடிக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி புலம்பியபடியே இருந்தாங்க. போன தடவை முருகனை நினைச்சு எல்லாரும் குடிச்ச மாதிரி இந்த தடவை எவ்விய நினைச்சு ஊரே குடிச்சது. அதுக்கு இன்னொரு காரணமும் இருந்துச்சு. இந்த சோம கிழவி எவ்வியோட மனம் கவர்ந்தவளா, எவ்வி அவகிட்ட மட்டும் அது கிடைக்கக்கூடிய இடத்த சொல்லிட்டு போயிருக்கான் அப்படின்னு பேசி பேசி நாட்கணக்குல குடிச்சிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்ச அந்த பூண்டு முற்றிலுமா மறைகிறதுக்கு ஒரு மாசம் ஆகி இருக்கு புலவரே. இன்னைக்கு வரைக்கும் அந்த பூண்டு எந்த செடி எந்த கொடிக்கு கீழே விளையுது அப்படின்னு யாருக்குமே தெரியாது. கிழங்கு தேடக்கூடிய பன்றி அகழ்ந்து போட அந்த பூண்டு வெளியே வருது. அதனுடைய வாசனை பட்டதுக்கு அப்புறமா பன்னி அந்த இடத்துல இருந்து விலகி போகிறது. எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய தேனி வண்டு எல்லாம் அதை மொச்சு கிடக்கும். மாச கணக்குல ஆனாலும் தேனிகள் அதை மொய்க்கிறத நிறுத்தவே நிறுத்தாது. காட்டுல அலைந்து திரியும் பரம்பு மக்களோட கண்களுக்கு அது எப்படியும் கண்ணுல தட்டுப்பட்டுரும். அதுக்கப்புறம் எவ்வியூர் கால நேரம் எதுவுமே இல்லாம மிதந்து கொண்டேதான் இருக்கும் புலவரே. பூண்டு கிடைச்சிருச்சுன்னா போதும், மிதக்கக்கூடிய மயக்கத்துல காதலும் பொங்கி எழ ஆரம்பிச்சிரும். வள்ளி முருகனினுடைய காதலும் எவ்வி சோமாவினுடைய காதலும் ஒன்னை ஒண்ணு விஞ்சி மேல எழுது. இந்த பூண்டை முதல்ல கண்டறிஞ்சது வள்ளியா முருகனா அப்படின்னு பேச்சு தொடங்குது. பூண்டோட சாறு இறங்க இறங்க வள்ளியும் முருகனும் இறங்கி ஆடுவாங்க. நாட்கள் போக போக எவ்வியா சோமாவா அப்படின்னு பேச்சு போகும். ஆட்டமும் பாட்டமுமா பகலிரவு பாராம ஊரே மிதக்கும் புலவரே. காதலோட பரிசா இந்த பூண்டை வள்ளி முருகன் ரெண்டு பேரும் எவ்விக்கு கொடுத்திருக்கலாம். ஆனா தன்னுடைய காதலிக்கு அதை கொடுத்தது எவ்விதான். தன்னுடைய காதலின் நினைவா அதை கண்டறிஞ்சது சோம கிழவிதான். அதனால அவளோட பெயரையே அதுக்கு சூட்டுனாங்க. அதாவது அது சோம பூண்டு அப்படின்னு ஊர்ல பேர் வச்சாங்க. சோம பூண்டோட சாறு குடிச்சு ஊரே மயங்கி கிடக்க, மயங்கி கிடக்கிறவன கிழவியோட பேரை சொல்லி சோம்பி கிடக்குறான் அப்படின்னு சொல்லி சிரிப்பாங்க. எவ்வியூர்காரர்களுக்கும் தெரியும் சோம்பல் முறிக்க மாசமாகும் அப்படின்னு. முறிக்க முடியாத மயக்கத்தை முறிக்கக்கூடிய ஆற்றல் எதுக்குமே இல்லை. வள்ளியின் காதலும் சோமாவினுடைய காதலும் இணைந்த மயக்கம் இல்லையா இது? முருகனும் எவ்வியுமே மீள முடியாத கிறக்கம் இல்லையா இது? சோம்பி கிடக்கக்கூடிய இன்பம் வேறு எதில் வாய்க்கும் புலவரே அப்படின்னு கேள்வி எழுப்பியபடியே உற்சாகம் பொங்க துள்ளி குதிச்சு ஓடிக்கிட்டு இருந்தாரு Pari. கதையை நிறுத்தி நிறுத்தி சொல்லாம இவ்வளவு வேகமா சொல்லி ஓடுறானே அப்படின்ற பதற்றத்துல பின்தொடர்ந்து கபிலரும் சேர்ந்து ஓடிக்கிட்டு இருந்தாரு. கதை அப்படின்னாலே ஓட்டம் கூடத்தான் செய்யும். அதுவும் வள்ளி முருகனினுடைய கதை, அதுவும் வாழ்வில் காணாத பெருமயக்கத்தை உண்டாக்கக்கூடிய கதையாக வேற இது இருந்துச்சு. ஓட்டம் கூடிக்கிட்டே இருந்துச்சு. கபிலர் வேகம் கொள்ள கதை சொன்னா போதும், கதையில மயங்கக்கூடிய கபிலருக்கு மயக்கத்தின் கதைய சொன்னா என்ன ஆகும்? அதுதான் இப்பவும் நடந்துச்சு. கபிலர் Pari பின்னால நடந்து போகல, ஓடிக்கிட்டே இருந்தாரு. கொஞ்ச தூரத்துல ரெண்டு பெண்களும் ஒரு பெரியவரும் இருந்தாங்க. அவங்கள நோக்கித்தான் Pari போய்கிட்டு இருக்கான். யார் அவங்க, அங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சிந்திச்சபடியே கபிலர் போய்கிட்டு இருந்தாரு. போக போக அவங்கள சுத்தி தேனீக்களும் வண்டுகளும் இடைவிடாம பறந்துகிட்டு இருந்துச்சு. கபிலருடைய முகத்துல வியப்பு மெல்ல மெல்ல படர தொடங்குச்சு.
பாரிக்கு செய்தி சொல்லி அனுப்பி அவனுடைய வருகைக்காக காத்திருந்தாங்க. பாரி பக்கத்துல போனதும் மண்ணுக்குள்ள கிடந்ததை கிளறி முழுமையா மேலெடுக்கிறாரு. இதுவரைக்கும் முகர்ந்திராத வாசத்தை முகர்ந்து பாக்குறாரு கபிலர். மூக்குக்குள்ள ஏறிய நிமிஷம் உள்ளுக்குள்ள ஒரு கிறக்கம் உருவாச்சு. சட்டுன்னு தலைய மறுத்து ஆட்டி பாரியின் பக்கத்துல போய் நிக்கிறாரு கபிலர். நின்னுட்டு இருந்தவங்க கபிலரை வணங்கி விலகி நிக்கிறாங்க. முருகனும் வள்ளியும் எவ்வியின் கைகளில் கொடுத்த சோம பூண்டை எடுத்து கபிலரின் கையில கொடுத்தாரு பாரி. இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan.